மக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியது வெட்டுடையார் காளியுடைய அற்புதமான ஒரு ஆலயம். வெட்டுடையார் காளி, வெட்டுடையார் ஐயனார். ஐயனார் தான் முதல்ல வந்தாராம், அதுக்கப்புறம் வந்து அந்த காளி வந்தாங்களாம். இது ஒரு வரலாற்று பதிவே சொல்றாங்க. தன்னுடைய கணவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, தாலியை செலுத்துறேன்னு அந்த அம்மா ஒரு அம்மா வேண்டிக்கிட்டாங்க, ஒரு ராணி. அப்ப தன்னுடைய வைர தாலியே வந்து இந்த தெய்வத்துக்கு போட்டதாகவும், இன்னைக்கும் நிறைய மக்கள் தன்னுடைய வேண்டுதலுக்கு தாலியை செலுத்துவது வழக்கம். தாலியை வந்து மாங்கல்யத்தை வந்து உண்டியில போடுறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இன்னைக்கும் உண்டியை திறந்தோம்னா ஒரு நிறைய தாலிகள், தங்கத்தாலிகளே பார்க்கலாமா. அவ்வளவு அற்புதமான ஆலயம். பெண்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா, இப்ப கணவருக்கு அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்துங்கிறாரு, உயிருக்கு போறாருன்னா கூட இந்த தெய்வம் மடிப்பிச்சை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டா. அதுக்கு மாங்கல்யம் செலுத்துறேன்னு வேண்டிக்கணுமா. அதனால ராஜாக்கள் காலத்திலிருந்து வழங்கப்பட்ட ஒரு ஆலயம், மிக சக்தி வாய்ந்த ஆலயம். சிவகங்கை மாவட்டம் வெட்டுடையார் காளி, வெட்டுடையார் ஐயனார். அதனால ரெண்டு தெய்வமே பவர்ஃபுல்லான தெய்வம். உங்களுக்கு எதிரிகளால ஒரு பயம் இருக்குது, ஒரு நடுக்கம் இருக்குது, தூக்கம் இல்ல, யாரோ எனக்கு ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கோயிலுக்கு வரணும். வந்துட்டு கோழி சேவல், நீங்க வரலன்னாலும் பரவாயில்ல, உங்க குடும்பத்துல இருக்க யாரோ ஒருத்தர் வந்து எங்க கணவருக்கோ எங்க அண்ணனுக்கோ அவனுன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு சேவல் விட்டு போனீங்கன்னா அவங்க உயிர் காப்பாற்றப்பட்டு இந்த உயிர் எடுக்கப்படுமா.
திருமண தடைக்கு, புத்திரவாக்கியம் இல்லாதது, வீட்டில் செய்வன கோளாறு, முன்னோர் சாபம் குறைபாடு, அங்காளி பங்காளி குறைபாடு, இது பூராத்துக்குமே வந்து வந்து அம்பாள்கிட்ட வந்து கோரிக்கை வச்சு நிவர்த்தி பண்ணுவாங்க. கோரிக்கை வச்சு ஐயனார் இந்த இடத்துக்கு முதல் தேவை ஐயனார், அதுக்கப்புறம் காளி சோனகருப்பேன்.
ஃபர்ஸ்ட் வந்து ஐயனாரா இல்ல ஃபர்ஸ்ட் ஐயனார்? ஆ ஆ
இன்னைக்கு பூசை வந்து ஐயனார் பூசை நடந்து அதுக்கப்புறம் தான் காளித்தாளுக்கு நடக்கும்.
ஆ
ஆதி காலத்துல இந்த இடத்துல இருந்தது வந்து வெட்டுடைய ஐயனார், வெட்டுடைய ஐயனார், காரிவேளார் கருப்பு வேளார்னு சொல்லி ரெண்டு பேரும் பூசை வச்சாங்க.
ஆ
எங்க பாட்டைங்க 7 தலைமுறைக்கு முன்னாடி உள்ளவங்க, அவங்க ரெண்டு பேரும் பூசை வந்தவங்க.
ஆ
அவங்க உருவாக்குனதே காளியத்தான்.
ஆ
அவங்க உருவாக்குனதே காளியத்தான்.
சர்ப்பெல்லாம் இருக்குதா?
எல்லாமே இருக்கு. ஆனா இப்ப கண்ணுக்கு தெரியாது. முதல்ல இருந்துச்சு, எல்லாரும் பார்ப்பாங்க. இப்ப இருக்கு அப்படின்ட்டாங்க. ஆனா எங்களுக்கு யாருக்குமே தெரியாது.
இது என்ன இருக்குண்ணா?
இருக்கு. கோழி அடக்குது.
எனக்கு யார் எதிரின்றதே தெரியல.
எதிரின்று தெரியல என்று, அதாவது வீட்டுல கோழி குஞ்சுகள் பெருகலை, இந்த மாதிரி சேதாரம் ஆகுது, உயிர் சேதம் முடிஞ்ச ரொம்ப ஆகுது அப்படின்னா காளியத்தான் அவன்கிட்ட ஒரு கோழி கொண்டாந்து விட்டுறேன், நான் சேவலை கொண்டாந்து விட்டுறேன், எனக்கு அது கோழி பெருகணும் அப்படின்னு சொல்லி நேர்த்தி கடை வச்சுக்கிடுவாங்க. அவங்க கொண்டாந்து நேர்த்தி கடை விடுவாங்க. ரெண்டாவது, ரொம்ப ஒரு செய்வன கோளாறுல உயிர் சேதம் பொருள் சேதம் வரக்கூடிய சூழ்நிலையில வரும்போது காளியத்தாட்ட வந்து என்னால் முடிஞ்சதை உனக்கு கோழியோ ஆடோ கோழியோ ஏதாவது கொடுக்குறேன், என்னை உயிரை காப்பாற்றி கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவாங்க.
அருள்மிகு வெட்டுடைய காளி இங்க இருக்க அனைவருக்கும் வணக்கம். சோனக்கருப்பு சூலாட்டு காளி ஐயனாரப்பா அனைவருக்கும் எனது அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். மக்களை காக்க வேண்டும், மடிப்பிச்சை கொடுக்க வேண்டும், பிள்ளவரம் தர வேண்டும், பெருமையாக வேண்டும். சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது.
சந்தேகப்படக்கூடாது. உடனே தருவார்.
கேட்டியா? அம்மா உன்னை நம்பி நான் செய்ய போறேன். நீ முழுவதும் இறங்கி எனக்கு நீ காப்பாற்றணும். நான் எங்கே போனாலும் துணைக்கு வரணும். எனக்கு ஒரு துணையாக இருக்கணும். எங்க தொழில் முன்னேற வேணும். மாசம் ஒரு ட்ரிப்பு பவர்ணைக்கு உன்னை வந்து நான் பார்க்குறேன். இப்ப திருவிழா வருது. 25ஆம் தேதி தமிழுக்கு மாசியில கொடி கட்டுறாங்க.
அந்த காயின் காசு வெட்டி போடுறாங்களா?
வெட்டி அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 50 லட்சம் வாங்கியிருக்கான், கொடுக்க மாட்டேன்றான்.
50 லட்ச ரூபா ஒருத்தன் வாங்கிட்டு அவன் கொடுக்கல.
கொடுக்க மாட்டேங்கிறான். செய்யறத செய் போன்றான். நீயும் போலீஸ் ஸ்டேஷன் போற, கோர்ட்டுக்கு போற. கோர்ட்டு அவனுக்கே விசாரிச்சு சாதகமாயிருது.
சரி.
இங்கே வந்து அம்பாட்ட முறையிடுற, என் காசு போச்சு, என் பணம் போச்சு, எனக்கு வந்து நீதி கிடைக்கலங்கிற.
ம்.
உடனே நீதிபதிக்கு வேலை போயிடும்.
ஆ ஆ
நீதிபதிக்கு வேலை போயிடும். அவனை கையா காலம் முடைக்கிரும் வாங்கினவனை. அவன் போய் எங்கேயாவது கொடைஞ்சு பிரிக்க கேட்பான். அம்பாள் போய் நின்றுவா.
ஆ
நின்றவொடனே அவன் உடனே தேடி வருவான். இல்லாட்டி போனா இங்கே வருவான். சரியா?
ஆ ஆ
என்ன யாருன்னு புரிஞ்சுக்கணுமா? போ போ, நீ புரிஞ்சுக்கிருவப்பா. நான் சொல்றது இப்ப கேட்கல.
ஆ
இதே மாதிரி எல்லாத்தையும் அந்த அம்மா கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அந்த அம்மால மனசுல நினைச்சா நைட்ல கூட கனவுல வரும்.
ஆ
சின்ன பிள்ளையா வரும், வயசான கிழவியா வரும்.
நான் எங்க இருக்கேன்னா வெட்டுடையார் காளி அம்மன் கோயில் இருக்கேன். இந்த கோயில்ல ஒரு தனி சிறப்பே உண்டு. ஏன்னா இந்த கோயில்ல வந்து காசு வெட்டி போடுறது சிறப்பு. நீதிபதியால வழங்கப்பட்ட வழக்குகளாக இருந்தாலும், நியாயமான வழக்குகளாக இருந்தாலும், உங்க பக்கம் இப்ப ஒருத்தர் வந்து ஒருத்தர் கையில காசு கொடுத்துருக்கீங்க, அவர் காசு ஏமாத்திட்டாரு, இல்ல போன் எடுக்க மாட்டேன்டாரு, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு, ஊரை விட்டு ஓட்டாரு அப்படின்னா இந்த தெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சு காசு வெட்டி போடணும். 3 முறை வெட்டணும் அந்த காசை. அது உடையணுன்ற அவசியம் கூட கிடையாது, ரெண்டா உடையணுன்றதெல்லாம் இல்ல. 3 முறை காசு வெட்டி போட்டு இந்த தெய்வத்துல முறையிட்டு போனோம்னா, நீங்க யார் உங்களை பணத்தை ஏமாத்துறானோ அவன் உடல் ரீதியா பாதிக்கப்படுவான். அதற்கு யார் யாரெல்லாம் கூட இருந்தாங்களோ, காவல்துறையா இருக்கட்டும், நீதிபதியா இருக்கட்டும், வழக்கறிஞர்களா இருக்கட்டும், அவங்களுக்கும் அந்த அவன் பக்கம் நியாயம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு தண்டனை தீர்ப்பு வருது சாதகமானா சம்பந்தப்பட்ட ஆட்களை இந்த தெய்வம் தண்டிப்பதாக சொல்கிறார்கள். சில பேருக்கு ஒரே நாள்ல நடக்குதாம், சில பேருக்கு 48 நாள்ல நடக்குதாம். எல்லாமே நம்பிக்கை. இப்போ ஒரு வீட்டுல அடுத்தடுத்து மரணங்கள் நடக்குது அப்படின்னா அந்த மாதிரி மக்கள் என்ன பண்றாங்க, சேவலு கோழியை வந்து இங்க அம்மா எங்க வீட்டுல நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுட்டு அதை விட்டு போனோம்னா அவர்கள் குடும்பத்தில் எந்த நெகட்டிவும் நடக்காமல் இருக்குதான். தெப்பக்குளம் பாருங்க, ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குது. அதனால தெய்வம் நினைத்தால் மட்டுமே இங்க வர முடியும். ஒன்னு ஐயனாரு, ஐயனாருக்கு தான் முதல் வந்தவர், வெட்டுப்பட்டு ஐயனாரு, அது வெட்டுப்பட்டி காளி. அதனால உங்களுக்கு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் அமைஞ்சா இந்த கோயில் கூட வாழ்க்கையை தீர்மானிக்கும். காலையில 6:30 மணிக்கு திறப்பாங்க, சாயங்காலம் 6:30 மணிக்கு மூடிடுவாங்க. அதனால இடைப்பட்ட நேரத்துல லஞ்ச் டைம்லாம் கிடையாதான், எப்பவுமே ஓப்பன்ல இருக்கும். நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. வெளிநாடு, வெளியூர், வெளி மாநில மக்கள்லாம் கூட இங்க தேடிட்டு வர்றாங்க. தூரமா இருந்தாலும் வாழ்க்கை பாரமா இருக்கும் போது தூரம் என்பது ஒரு தடையே இல்லை. இன்னைக்கு வெட்டுடையார் காளி, வெட்டுடையார் ஐயனார் இந்த கோயில்ல இருக்கோம். இந்த கோயில்ல வந்து சென்னையில இருந்து இங்க டைரக்டா வந்தோம், வேற எங்கேயுமே போல. இந்த தெய்வத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கிறத சொல்றாங்க. ரொம்ப நாளா இங்க வரணும்னு நினைச்சிட்டே இருப்போம். இன்னைக்கு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் அமைஞ்சது. அந்த தெய்வம் நம்மளை இன்னைக்கு வர வச்சு சில அற்புதங்கள் நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. காசு வெட்டி போடுறது இங்க தனி சிறப்பு. நியாயமான கோரிக்கையா இருந்தா உடனே நடக்குதான். உங்க சைடு தவறு இருந்ததுன்னா உங்களுக்கும் தண்டனை வீழுமா. இங்க 3 தெய்வம் சொல்றாங்க. ஒண்ணு ஐயனாரு, ஒண்ணு காளி, இன்னொன்னு கருப்பர்னு ஒரு இருக்காரு ஐயா, கருப்புசாமி ஐயா. இந்த 3 பேர் தான் வந்து பவர் அப்படின்றாங்க. முதல்ல ஐயனார் கிட்ட சொல்லணும், காளி கிட்ட சொல்லணும். அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு ஐயாவா இந்த கருப்பு சாமி இருக்காராம். அதனால பல பேருக்கு பல வகையான அற்புதங்கள் நடப்பதாக சொல்கிறார்கள். நீங்க செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி நாட்கள் தவிர மற்ற நாட்கள் வந்தீங்கன்னா ஃப்ரீயா இருக்கும். நீங்க காசு ஈஸியா வெட்டி போட்டு போயிட்டே இருக்கலாம்.